அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு மகளுக்கு ஒரு வயசு வேக்சின் போட்டுட்டு இங்கால பெஸ்ட்டு போட்டிருக்கணும் பார்க்க போகிறோம். சர்க்கஸ் மற்ற சின்ன பிள்ளைகளோட விளையாடுறது எல்லாமே போட்டிருக்கணும். அதுதான் ஒருக்கா போயிட்டு பார்க்க போகிறோம். மகளையும் கூட்டிகிட்டு விளையாட விட்டு வருவோம்ண்டு பார்க்குறோம். பாருங்க, இதை பார்க்க எனக்கு அதில் மேலே பாருங்க அவ்வளோ உயரமாக இருக்குண்டு இந்த சர்க்கஸ் ராட்டினம். இந்த சைடில் இருக்குது பாருங்க. இது இன்னும் ஸ்டார்ட் பண்ண இல்லை. ஒருக்கா ஆட்கள் போயிட்டு வந்துட்டாங்க. திருப்பி ஆட்கள் சேரும் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கணும். பாருங்க, கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. இந்த இதுக்கு இடத்தையே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த நேரம் பாருங்க, எப்படி தலகுலாலாம் சுற்றுதுண்டு. நான் இது இன்றைக்கு தான் பார்க்குறேன். இந்த இது இதில் சுற்றுறது இப்படி தலகுலா அவ்வளோ சத்தம் போடுறாங்க, கூச்சல் போட்டு கத்துறாங்க. மகளை இதில் இருத்தியாச்சு. இதாரு என்ன ட்ரெயின் மாதிரி ஒரு குட்டி, அதில் இருத்திட்டு ஓட விடுவோம். நவா முண்டைக்கு தான் ஃபஸ்ட் டைம் இதில். அதுவும் மாள் குட்டி தானே, கொஞ்சம் பெரிய ஆக்கெல்லாம் இருந்தவ. நாங்கள் என்ன செய்வோம்ண்டு அழுகிறவ தெரியான்னுட்டு அங்கே கேட்க அவங்க ஓகேன்னு சொல்லி ரெண்டு ஃப்ராங்க் வா டிக்கெட். நார்மலாக மூன்று ஃப்ராங்க் வா வரும் குட்டி, ரெண்டு ஃப்ராங்க் டிக்கெட். அப்போ இருத்திட்டு ஓட விட்டுருக்குதால அழாமல் இருக்கிறா. நான் பய அழுவு அழுவான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அழுகு நல்ல சந்தோஷம் அதில் இருத்தினது. அப்பா மேலே வேலை முடிஞ்சிட்டு அப்படியோ ஹாஸ்பிட்டலுக்கு அவசரமாக வந்தவர். அதோடைய ஆளை கொண்டு இருத்திட்டு நிற்கிறார் பக்கத்தில். பாருங்க, பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. குட்டீஸுக்கெல்லாம் நல்லா சந்தோஷம். முடிஞ்சுது. அவாவுக்கு விருப்பம் இல்லை வாரத்துக்கு. இங்கே பாருங்க, இது அடுத்தது. ஆனால் நல்லா செஞ்சுக்கிறாங்க, கலர்ஃபுல்லாக லைட்டெல்லாம் போட்டு அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க இடத்தையே. அதுவும் பாருங்க, நல்லா ஃபாஸ்ட்டாக தான் சுற்றுது. இப்போ ஸ்லோவாக சுற்றுது, திருப்பி ஃபாஸ்ட்டாக சுற்றும். ஆனால் இருக்கிறவங்க போடுற கூச்சல் காதை பிளக்குது, அவ்வளோ சத்தம் கத்துறாங்க. நிற்க போகுது போல். பாருங்க மேலே எவ்வளோ உயரமண்டு. அப்பா, நானெல்லாம் இதில் போகவே மாட்டேன். அப்புறம் நான் போனால் ஆம்புலன்ஸு தான் அடிக்கணும். அவ்வளோ பயமாக இருக்குது பார்க்க, தலையை சுத்தம். ஆனால் சின்ன பிள்ளைகள் எல்லாம் பா இருக்கிறாங்க. நான் இந்த ராட்டினத்துலையும் இப்போ தாய் அம்மா அப்பா பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் சுற்றினோம் அவ்வளோ உயரத்துலையும். இப்போ இவர் கேட்டார், என்னைய போக போறியா, இதில் சுத்த போறியாண்டா? அப்போ நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன். இவங்களையும் விட இல்லை. ராட்டினத்தில் போகலாம்னு பார்த்த விட இல்லை.
பாருங்க, நல்ல பாட்டு போட்டிருக்குறாங்க, ஃபுல்லாக பாட்டு தான். அந்த இதை பாருங்க, இது கொஞ்சம் கிட்ட வந்திருக்கிறேன் பக்கத்துலேயே. அதுவும் சுற்றி முடியுது போல இருக்குது பாருங்க. ஆனால் நல்லா சேஃபாக தான் எல்லா மக்களுக்கு பெல்ட்டு போட்டு இருத்தி இருக்கணும். யாராவது உங்களில் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யாராவது இதில் அப்படி சுற்றின அனுபவம் இருந்தால் அவர் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். இதில் எதுலையாவது போ சுற்றின அனுபவம் இருந்தால். திருவிழாக்கள் எல்லாம் அப்படி போடினோம் இல்லையா? இந்தியாவில் கூட அதிகம் போடுவாங்க திருவிழாக்களுக்கு. இலங்கையில் நான் பார்த்ததில்லை, இப்போ இருக்குமான்னு நினைக்கிறேன். பாருங்கள், இங்கால ஐஸ்கிரீம் கடைகள், இங்கால ரைஃபிளில் எம்பாத்து ஷூட் பண்ணுறது எல்லாமே இங்கால போட்டிருக்கணும் பாருங்க. அதில் ஒரு ஆள், ஒரு வெள்ளைக்கார பொண்ணு ஒரு ஆள் நின்று செய்கிறா. இங்கால வந்து நிறைய ஐஸ்கிரீம் ஷாப்பெல்லாம் போட்டிருக்கணும். பொம்மைகள் கடைகள் இங்கே நிறைய பொம்மைகள் போட்டிருக்கணும். ஆனால் விலைகள் ரொம்பவே அதிகம் பொம்மைகள். அப்படி நாங்கள் இந்த ராட்டினத்துக்கு பக்கத்துலேயே வந்துட்டோம். அவங்கள பேய் வீடெல்லாம் போட்டிருக்கணும், அதையும் போயிட்டு பார்ப்போம். நீங்களும் சாக்லேட், ஐஸ்கிரீம், மற்ற சாப்பாடு எல்லாமே குட்டி குட்டியாக கடைகள் போட்டிருக்கணும். தெரு ஓர கடைகள் மாதிரி இருக்குது பார்க்க இல்லையா? மல்ல மற்றது இங்கே இதுலேயும் ஒரு அப்பா மகனும் இருக்கணும். இது என்ன இனித்தான் ஸ்டார்ட் பண்ண போகினோம். ஆனால் ஒரு ஆள் தான் இருக்கணும், ஒரு ஆளுக்கே சுற்றினோம். என்ன இந்த ஸ்டார்ட் பண்ணிட்டினோம். இப்போ மெதுவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அப்புறம் சுற்றும் போது தான் பார்க்க பயங்கரமாக இருக்குது. அவ்வளோ ஸ்பீடாக சுற்றும். பாருங்க, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. வரையக்குள்ளே பார்ப்போம் அவ்வளோ ஸ்பீடாக. நீங்கள் வேறு இங்கால ஒரு பொம்மை கடைகள், அழகழகான பொம்மைகள் எல்லாம் இருக்குது. இது அந்த கார் காரில் ஓடுறாங்க உள்ளேயே சுற்றி சுற்றி எல்லாம் இட்டிப்பட்டு அடிபட்டு ஆக்ஷன் பட்டு எல்லாமே நடக்குது பாருங்க. ஆனால் பார்க்க அவ்வளோ கலர் கொடுத்துருக்காங்க. என்ன அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. இந்த கலர் நிறைய கலர்ஸ் கொடுத்துருக்காங்க, வண்ணமயமாக இருக்குது பார்க்க. நாங்கள் மாவாக்கு ஊசி போட்ட டென்ஷன் அதில் ஒன்று உள்ளுக்கே போகையில். இதுதான் பேய் வீடு பாருங்க. பேய் வீடை பார்க்க வெளியே நின்று பார்க்க பயங்கரமாக இருக்குது. இந்த பொம்மை வச்சுக்கிறாங்க, அதில் கிட்ட போய் காட்டுறேன். பொம்மையில் முகத்தில் முழுக்க ரத்தம் இல்லையா, ஃபுல்லாகவே இருக்குது பார்க்க. ஆந்தை அங்கால பேய் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆந்தை அது இதுன்னு வச்சுக்கிறாங்க. அந்த வாயால் ரத்தம் எல்லாம் போகுது கீழே சில மாதிரி வச்சு வாயால் ரத்தம் போகிற மாதிரி சிறு சிறு சீறி பாயுது ரத்தம், அப்படியெல்லாம் செஞ்சுக்கணும் பாருங்க. இங்கே பாருங்க எப்படி செஞ்சுக்கிறாங்கண்டு.
அவாவுக்கு பயமே இல்லை. பசி வந்துச்சு அவளுக்கு, கொட்டாகி போகுது. ஆனால் உள்ளே அந்த ட்ரெயினில் போகிற மாதிரி அப்படியே உள்ளே போயிடும் சுற்றிட்டு. நான் போகல உள்ளுக்கு, நமக்கு இதில் சரி வராது உள்ளே போக. இது பாருங்க, வரைக்குள்ள மெதுவாக தான் ஸ்டார்ட் பண்ணது. இப்போ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக சுற்றுதுன்னு பாருங்க. தூக்கி எறிகிற மாதிரி தான் சுற்றுதா. இவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க இடத்தையே. வெயில் டைம் தானே, அதில் போட்டிருக்கணும். இப்படி இங்கே தியேட்டர் மாதிரி ஒன்று போட்டிருக்கணும். தியேட்டர் மாதிரி இல்லை, அந்த உள்ளுக்கு அதுக்கு என்னென்னு எனக்கு சரியாக சொல்ல தெரியல. அப்படி வந்து நீங்களும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம் நாங்கள். இது பிஸ்தா, நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவாவுக்கு ஒரு பேண்ட் வாங்கிட்டு வந்தோம். அதில் அஞ்சு ஃப்ராங்க் போட்டிருந்தவ. அதை இரவு போட்டு ஒரு அதோட பேல அடி அடி அண்டு டும்மு டும்முண்டு அப்படியாவது அடித்து அதற்கு ஒரு முடிவு கட்ட வேணும் தானே. இது நைட் டைமில் போட்டு எனக்கு வேலை இருந்து கையாலையும் அடித்து பார்த்தா என்ன வாங்கலாம்னு பார்த்தா நிறைய பொம்மைகள் நிறைய வீடு இருக்குது. அப்போ இந்த பேண்ட் ஒன்று வாங்கிட்டு வருவோம்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.